Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தை எப்படியாக சொல்கிறது? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், உனக்கு செய்த எல்லாவற்றையும் கண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு செய்கிற ஒவ்வொன்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பாதையிலே தடைக்கற்களை போட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவர்கள் போடுகிற ஒவ்வொரு தடைக்கற்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே படிக்கற்களாக கர்த்தர் மாற்றுவார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் மற்றவர்களால் தடைபட்டு தடைபட்டு இருக்கும் என்றால் அந்த தடையின் மூலியமாக அதை படியாக மாற்றி நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை நமக்கு கிடைக்கும்படி செய்வார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.